அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் சஃபர் மாதத்திலே முதலாவது ஜும்மாவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ், நம்மெல்லாம் மஸ்ஜிது நபவியிலே ஃபஜ்ர் தொழுகை தொழுதி முடித்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் ரூமில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வாயாக. நம்மளிடத்திலே துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இம்மை மறுமை வெற்றி தருவானாக. நம்முடைய வாழ்க்கையிலே சொர்க்க பூங்காவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டோம். அதே போன்று என்னாலும் சொர்க்கமான வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. எங்கெல்லாம் ஈமான்தாரிகளுக்கு சிரமப்படுகின்றார்கள், குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் முழு வெற்றியும் பாதுகாப்பும் தருவானாக. இந்தியாவிலே வடநாடுகளில் சிரமத்துக்கும் கஷ்டத்துக்கும் ஆளாகக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் முழுமையான வெற்றியும் பாதுகாப்பையும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைக்கு நம்ம சிந்தனை செய்தி என்னவென்று சொன்னால், நம்மளுடனே மலக்குமார்கள் நண்பனாக இருப்பதற்கு ஒரு நாலு அடையாளங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். இந்த நாலு செயல்கள் நம்முடைய இடத்துல நம்ம செஞ்சோம்னு சொன்னால் மலக்குமார்கள் நம்மிடத்திலேயே நண்பனாக இருப்பாங்க. மலக்குடி நட்புன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு உடையவங்க, துவா கபூல் ஆகக்கூடியவங்க, பரிசுத்தமானவங்க, அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானவங்க. அப்படிப்பட்ட நண்பரோட நம்மளும் அல்லாஹ் மலக்குமார்களை போல் நம்மளையும் அல்லாஹ் சும்மா அதை நேசிக்கின்றான். அப்படிப்பட்ட ஒன்றாவது சதக்கத்துரத்துல் பலா வரத்துல் பலா, தான தர்மம் அதிகமாக செய்து கொண்டே இருப்பது. தான தர்மம் நம்ம யார் நம்மிடத்தை கேட்க வந்தாலும் நம்ம செய்தியை தெரிஞ்சாலும் ஏதோ நம்ம கையில் உள்ளதை இன்ஷா அல்லாஹ் கொடுத்து அந்த நட்பை நம்ம அதிகப்படுத்துவது. தானத்தை கொடுத்து நம்ம அதிகமான நன்மை அடையக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய பரக்கத்தான அந்த தான தர்மத்தை அதிகப்படுத்துவது ஒன்றாவது செயல். தான தர்மத்தை யார் அதிகமாக செய்கின்றார்களோ அவங்களுக்கு மலக்குமாருடைய நண்பர்களாக ஆகிவிடுவார்கள் என்று நமது உயிருக்கு மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். இரண்டாவது செயல் சூரத் தௌபாவில் இருக்கக்கூடிய கடைசி ஆயத்து, லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்ல ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இந்த ஆயத்தை நம்ம 3 தடவை தினசரியாக ஓதுவது, காலையில் மாலையில். அப்போ மலக்குமாருடைய சகவாசம், அவருடைய நட்பு உடையவங்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குகின்றார். ரெண்டாவது செயல். மூன்றாவது செயலாக நம்ம எப்போதும் பரிசுத்தமான முறையிலே மலக்குமார்கள் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஒதுவோடு இருப்பது. ஒதுவு போய்விட்டால் என்று சொன்னால் உடனடியாக நம்ம என்ன செய்வது? அருகாமையில் இப்போ எல்லோரும் நிறைய வசதி வாய்ப்புகள் வந்து விட்டது. எல்லா இடத்துலையும் பைப்புகள் இருக்கிறது, தண்ணி வசதிகள் இருக்கிறது.
ரூமில் நம்ம போகக்கூடிய இடங்கள் எல்லாம் வசதி இருக்குது. உடனே நம்ம உதவி செஞ்சு கொள்வது. ஒதுவோடு யார் இருக்கின்றார்களோ அவங்க பரிசுத்தமானவங்க, மலக்குமார்களுடைய நண்பனாக இருக்கிறார்கள் என்று மூணாவது செயலாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியிலே வழங்கி இருக்கக்கூடிய இந்த பூமியிலே வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளில் அதிகாலையில் நம்ம இருக்கிறோம். பொதுவோடு இருந்து கொள்வது இன்றிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? உடன்படிக்கை எடுத்துக்கொள்ளணும். இந்த நாலு செயல் முக்கியமான செயல். ஒன்று, தான தர்மம் அதிகப்படுத்துவது. ரெண்டாவது, லக்கது ஜாக்கும் ரசூலும் என்ற ஆயத்தை ஓதிக்கொண்டிருப்பது. மூணாவது, நம்ம ஒதுவோடு இருப்பது. நான்காவது செயல், மிக முக்கியமான செயல், அல்லாஹுடைய பரிசுத்தமான குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டே இருப்பது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் அற்புதமான வேதம். உலக அழிய வரையிலையும் எந்த புள்ளிக்கோ வள்ளிக்கோ மாற்றம் செய்யப்படாத புனிதமான அல்லாஹுடைய மோஜிசா என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான வேதம். அல்லாஹுடைய புறத்திலிருந்து அல்லாஹுடைய சொற்கள், கட்டளைகள், இதை விட வேறு எதுவுமே இந்த உலகத்தில் அல்லாஹுடைய அந்த மோஜிசாவாக கிதாபாக இல்லை. அப்படிப்பட்ட அந்த வேதத்தை நம்ம படித்து ஆய்வு செஞ்சு அதன்படி அமல் செய்து பிறருக்கு கற்றுக் கொடுத்து நம்மளும் வாழ்ந்து அதை பிரகாரம் நடக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ சிறப்புகளை வைத்திருக்க. என்ன சிறப்பு? மலக்குமார்கள் நண்பனாக ஆக்கி விடுகின்றான். இந்த நாலு செயல்கள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவங்க எல்லோரும் மலக்குமார்களை போன்று ஆவார்கள். மலக்குமார்களுடைய சகவாசத்துடைய மலக்குமார்கள் நண்பனாக ஆகிவிடுவார்கள் என்று முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த நாலு செயல்களையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக வல்லோன் அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய சிறப்பான அதிகாலை நேரத்தில் பரக்கத்து கொண்டு ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்து வ ஜன்னத்துஹு.